எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நான் கோதுமை பரோட்டா செய்ய போகிறேன். அதுக்காக நான் வந்து கடையிலேருந்து தான் வாங்கியிருக்கிறேன். ஆசீர்வாத் கோதுமை மாவு வாங்கியிருக்கேன். இதில் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கிருக்கேன். இந்த ஒரு கப்பு வந்து எனக்கு வந்து 300 கிராம் இருக்கும். இப்போ இதை நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு பாத்திரம், பெரிய பாத்திரத்தில் பிசைகிறதுக்காக இதில் சேர்த்துக்கிறேன். அது கூட இப்போது இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு வந்து மீடியம் ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இதை நல்லா எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சர்க்கரை ஏன் சேர்க்குறேன்னா கொஞ்சம் கலர்ஃபுல்லாக வரும், அதுக்காக தான். இப்போ தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை கொஞ்சம் நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மாவை பிசைஞ்சிட்டு நல்லா 2 மணி நேரம் நான் இதை வந்து அப்படியே ஈர துணி போட்டு மூடி வச்சுருவேன். அப்படியே நல்லா அழுத்தி மாவு எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு நல்லா இந்த மாதிரி அழுத்தி அழுத்தி நல்லா பிசைஞ்சுக்குங்க. இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு, ஓரளவுக்கு நல்லா பிசைஞ்சிட்டேன். இப்போ இந்த நேரத்தில் வந்து ஒரு ஸ்பூன் போல் ஆயில் இது சேர்த்து நல்லா இப்படி பூசி இது நல்லா ஒரு 2 மணி நேரம் நான் ஊற வைக்க போகிறேன். ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். அப்படியே இது 2 மணி நேரம் இருக்கட்டும். இது வந்து பரோட்டா செய்யணுன்னா அந்த பலகை வந்து நல்லா பெருசாக இருக்கணும். என்கிட்ட இருக்க சின்னது. இப்போ அதுக்கேற்ற மாதிரி நம்ம செய்யலாம். இந்த மாவில் சப்பாத்தி கூட சூப்பராக வரும்.
ரெண்டு ரெண்டு பரோட்டா சாப்பிட்டாவே போதும். நல்ல பெரிய உருண்டையாக தான் நான் போடுறேன். இந்த கடைசி மாவு தான் கொஞ்சம் சின்னது. அவ்வளோதான். இனிமேல் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இந்த மாவு எடுத்துக்கலாம். நல்லா எவ்வளோ தூரம் விரிக்க முடியுமோ நல்லா விரிச்சிடலாம். நல்லா இன்னும் பெருசாகவே விரிக்கணும். எனக்கு வந்து மனை இவ்வளோ தான் சின்னதாக இருக்குது, அதுக்கு மேலே நான் விரிக்க முடியாது. இப்போது நல்லா எண்ணெய் எடுத்து இல்லை நல்லா பூசிக்கோங்க. எண்ணெய் போட்டு நல்லா தடவிட்டு இப்போது இந்த கோதுமை மாவை அப்படி ரவுண்ட் பண்ணி விட்ருங்க. இப்படி வச்சு நல்லா ஒரு கோடு போட்டுக்கோங்க. இப்போது இந்த மாதிரி ஒன்று மேலே ஒன்று வச்சு இப்படி ரவுண்ட் பண்ணிவிடுங்க. அப்புறம் ஒரு முறுக்கிக்கோங்க. முறுக்கிட்டு அவ்வளோதான். இதே மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிடலாம்.
நல்லா எவ்வளோக்கு எவ்வளோ மெலிசாக உருட்டுறீங்களோ அவ்வளோ நல்லாயிருக்கும். ஆனால் இதில் வரல. நம்ம தரையில் போட்டு உருட்டினா கூட நல்லா மெலிசாக வரும். இது சின்னதாக இருக்கிறதுனால வரல. இப்போ லைட்டாக இதில் எண்ணெய் போட்டுக்கோங்க. போட்டு இதில் இப்படி மாவை தூவி விடுங்க. ஃபஸ்ட்டு நம்ம கத்தியில் கீறணும் இல்லையா, இப்போ அப்படி வேண்டாம். இப்படி எடுத்து மடிப்பு மடிப்பாக மடிப்பு மடிப்பாக உள்ளே வெளியே உள்ளே வெளியேன்னு மடிச்சுட்டு அப்புறம் ஒரு முறுக்கு இப்படி சுற்றிட்டு அவ்வளோதான். இதே மாதிரி நம்ம எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தட்டுவோம். சுற்றிட்டு அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு தோசைக்கல் வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து அது செஞ்சு வச்சுருக்கிறதெல்லாம் நம்ம தேய்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ இதை மெதுவாக, ரொம்ப அழுத்தம் கொடுக்க வேண்டாம். இந்த லேயர் அப்படியே இருக்கும். நம்ம கொஞ்சம் நிதானமாக உருட்டலாம். அழுத்தம் கொடுக்காம கொஞ்சம் பெருசாக்கணும். பாருங்கள், அந்த லேயர் வந்து கரெக்டாக தெரியுது பாருங்கள். அது நம்ம செஞ்சுட்டு நம்ம சாப்பிடும்போது அது லேயர் லேயராக வரும். இந்த அளவு போதும். கல் நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ இதை போட்டுருவோம்.
கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கலாம். ஏன்னா அது வந்து ஃபஸ்ட்டு நல்லா ஃபுல்லாக வச்சுட்டு வேகும்போது கொஞ்சம் சிம்மாக வைங்க. ஏன்னா தடியாக இருக்குது. நல்லா ரெண்டு பக்கமும் நம்ம திருப்பி திருப்பி போட்டு எடுக்கணும். அதனால் மீடியம் இல்லைன்னா கொஞ்சம் சிம். இப்போ கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் வந்து அது மேலே மட்டும் தேய்ச்சிக்கலாம். சைட்லலாம் ஊற்ற வேண்டாம், அது மேலே மட்டும் தேய்ச்சா போதும். அதே மாதிரி இந்த பக்கமும் பண்ணி போட்டுக்கலாம். நல்லா தெரியுது பாருங்கள், லேயர் நல்லா தெரியுது பாருங்கள். அப்படியே கொஞ்சம் சிம்லேயே வேகட்டும். அவ்வளோதான், வெந்துடுச்சு. இப்போ எடுத்துருவோம். அது மாதிரி அடுத்தடுத்து போட்டு எடுத்துடலாம். இப்போ ஃபுல்லாக வச்சுக்கோங்க. போடும்போது ஃபுல்லாக வைங்க. வெந்த பிறகு தான் கொஞ்சம் சிம்மில் வைக்கணும். நம்ம அதுக்குள்ளே இன்னொன்று ரெடி பண்ணிடலாம். திருப்பி போட்டுட்டு அது மாதிரி இந்த பக்கமும் கொஞ்சம் எண்ணெயை போட்டுக்கலாம். இப்போ சிம்மில் வச்சிடலாம். ஹையாக போடும்போது நல்லா ஹையாக வச்சு போட்டுடணும். அதுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் திருப்பி திருப்பி போட்டு எடுக்கும்போது அப்புறம் மீடியமில் வச்சு அப்படியே சிம்முக்கு வந்துடணும். அப்போ தான் அது வந்து கரெக்டாக தீயாத படிக்கு கரெக்டாக வேகும். பாருங்கள், இப்போவே அந்த லேயர் கரெக்டாக வெளியே வருது.
எடுத்துருவோம். பாருங்கள், எல்லாம் சுட்டு முடிச்சாச்சு. இப்போது இதை வந்து என்ன பண்ணணும், நல்லா சூடாக இருக்குது, நல்லா ரொம்ப சாஃப்டாக பண்ணுங்கள். இப்படி இப்படி பண்ணணும். எல்லாம் சேர்த்து வச்சு அப்போது உங்களுக்கு அந்த லேயர் வந்து ஆட்டோமேட்டிக்காக பிரிஞ்சிடும். சாப்பிடும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், பாருங்க எப்படி வருது பாருங்கள். எல்லாத்துலேயுமே வரும் அந்த லேயர், அப்படியே வரும். சூடாக இருக்கிறதுனால எனக்கு காட்ட முடியல. அவ்வளோதான், நம்ம இப்போ பரிமாறிடலாம். ரொம்ப சாஃப்டாக இருக்குது. சப்பாத்திக்கு ஏற்ற சிக்கன் குருமா இப்போது சாப்பிட கொடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நம்மளுடைய கோதுமை பரோட்டா. நல்லா அழகாக லேயர் லேயராக, அது பாருங்கள், லேயர் லேயராக நல்லா அழகாக வந்திருக்குது. அதுக்கு வந்து சிக்கன் குருமா வச்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு மிக்க நன்றி.